கோயம்புத்தூரிலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய மூன்று எக்ஸ்பிரஸ் ரயில்களில் கூடுதல் பெட்டிகளை நிரந்தரமாக இணைக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் மதுரை வழியாக செல்லக்கூடிய பகல் நேர ரயில் சேவையில் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதத்திலும் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல மாதங்களாக இந்த ரயில் சேவைகளில் மாற்றங்கள் தொடரும் நிலையில் தற்போது மேலும் ஒரு மாத காலத்திற்கு அது நீட்டிக்கப்பட்டு பல்வேறு ரயில்கள் காரைக்குடி வழியாக செல்ல உள்ளது. இது மட்டுமல்லாமல் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயில் சேவைகளிலும் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனல் கேரா புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோயம்புத்தூரிலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய மூன்று எக்ஸ்பிரஸ் ரயில்களில் கூடுதல் பெட்டிகளை நிரந்தரமாக இணைக்கப் போவதாக தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஒன்று train number one six six one six one six six one five Coimbatore Mannargudi Coimbatore Chemmozhi express. தற்போது இருபத்தி இரண்டு ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகளை பொறுத்தவரை மொத்தமாக இருபத்தி நான்கு பெட்டிகள் வரை இணைக்க முடியும். அதன் அடிப்படையில் இந்த வழித்தடத்தில் செல்லக்கூடிய பயணிகளின் தேவை என்பது அதிக அளவில் இருப்பதனால இந்த வழித்தடத்தில் செல்லக்கூடிய இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலில் கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டியை இணைக்க போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் இதே ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய train number two two six six eight two two six six seven Coimbatore Nagercoil Coimbatore super fast express இந்த ரயிலிலும் கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டி இணைக்க போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஏனென்றால் செம்மொழியும் நாகர்கோவிலும் ஒரே பெட்டி பகிர்மானத்தில் வரக்கூடிய ரயில்கள். அதன்படி கோயம்புத்தூரிலிருந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதியிலிருந்தும் நாகர்கோவிலிருந்து ஆகஸ்ட் மூன்றாம் தேதியிலிருந்தும் இந்த கூடுதல் ஸ்லீப்பர் பெட்டி இணைப்பு நடைமுறைக்கு வரும் என தெரிவிச்சிருக்காங்க. நாளை ஆகஸ்ட் ஒன்று கோயம்புத்தூரிலிருந்தும் மன்னார்குடியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும் என தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி இனிமேல் பனிரெண்டு ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கை பதிமூன்றாக உயர்கின்றது. மூன்றாவதாக train number two two six one six two two six one five Coimbatore Tirupati Coimbatore intercity express இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு ஏசி சேர்கார் வகையிலான பெட்டிகளை இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இவ்வாறு தான் கோயம்புத்தூரிலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய மூன்று எக்ஸ்பிரஸ் ரயில்களில் கூடுதலாக கோயம்புத்தூரிலிருந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்தும் திருப்பதியிலிருந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வரும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. பெட்டிகளை நிரந்தரமாக இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பெட்டிகள் தற்காலிக பெட்டிகள் கிடையாது, நிரந்தரமாக இணைக்க போறாங்க. என்றால் இந்த விழா காலங்களில் மட்டும்தான் செம்மொழி, நாகர்கோவில் இந்த மாதிரி ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா அடிஷனல் கம்பார்ட்மெண்ட் போடுவாங்க. இப்போ அதை அடிஷனலாகவே இதில் ஆட் பண்ணிட்டாங்க. தற்போது மேலும் ஒரு மாத காலத்திற்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதும் இது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதே போலவே தொடர்ந்து ஆகஸ்ட் மாதத்திலும் மதுரை வழியாக செல்லக்கூடிய பகல் நேர ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே பல மாதங்களாக இந்த பகல் நேர ரயில் சேவை மாற்றம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எந்தெந்த சேவைகளை எந்தெந்த நாட்களில் மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதை இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் ரயில் train number one six three two two Coimbatore Nagercoil express. இந்த ரயில் கடந்த பல மாதங்களாகவே திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்பட்டு வருது. மேலும் ஒரு மாத காலத்திற்கும் அது நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாளை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தை தவிர மீதமுள்ள அனைத்து நாட்களும் இந்த ரயில் கோயம்புத்தூர் புறப்பட்டு திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்காங்க. திண்டுக்கல் நாகர்கோவில் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும். ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் அன்று மட்டும் கோயம்புத்தூர் புறப்படக்கூடிய ரயில் நேரடியாக நாகர்கோவிலுக்கு செல்லும். இந்த ரயில் பெட்டிகளை எப்படி மீண்டும் நாகர்கோவில் கொண்டு போறாங்கன்னா, அதை ஒரு சிறப்பு ரயிலாக இரண்டு மணி நேரம் கழித்து திண்டுக்கல்லில் புறப்பட செய்து நாகர்கோவில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த சிறப்பு ரயில் பாத்தீங்கன்னா வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு இயக்கப்படும். ஞாயிறு மற்றும் புதன்கிழமை நீங்களாக மீதமுள்ள ஐந்து நாட்களான திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகள் இயக்கப்படுகின்றது.
அந்த ரயில் திண்டுக்கல்லிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூர் நாகர்கோவில் ரயில் நிற்கக்கூடிய அனைத்து நிலையங்களிலும் நின்று நாகர்கோவிலுக்கு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மேல் சென்று சேர்கின்றது. ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளை மட்டும் இயக்கப்பட மாட்டாது. அதே போலவே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வழக்கம் போல கோயம்புத்தூர்லிருந்து புறப்படக்கூடிய ரயில் நேரடியாக நாகர்கோவிலுக்கு செல்லும். இந்த ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளை மட்டும் பார்த்தீங்கன்னா காலி பெட்டிகளை நாகர்கோவில் கொண்டு போவாங்க திண்டுக்கல்ல இருந்து. இதே போலவே மயிலாடுதுறை செங்கோட்டை, செங்கோட்டை மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் ரயில் சேவைகளை மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. Train number one six eight four seven Mayiladuthurai Sengottai unreserved express மயிலாடுதுறையிலிருந்து August மூன்று, ஆறு, பத்து, பதிமூன்று, பதினேழு மற்றும் இருபது ஆகிய ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளில் மயிலாடுதுறையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திருச்சி விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை சாலை, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை ஆகிய கூடுதல் நிறுத்தங்களுடன் செங்கோட்டைக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளில் மட்டும்தான் வழிமாற்றி இயக்கப்படுகின்றது. இதே போல மறுமார்க்கத்தில் வரக்கூடிய one six eight four eight Sengottai Mayiladuthurai express ரயிலும் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளது. இதை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாற்றங்கள் உள்ளது. அதனை இப்ப நம்ம பார்க்கலாம். அதன்படி செங்கோட்டையிலிருந்து நாளை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை ஞாயிறு மற்றும் வியாழன் நீங்களாக மீதமுள்ள ஐந்து நாட்களும் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, தேவகோட்டை சாலை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய கூடுதல் நிறுத்தங்களுடன் விருதுநகர் திருச்சியிடையே மாற்றுப்பாதையில் சென்று மயிலாடுதுறைக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இது பதினான்காம் தேதி வரை உள்ள மாற்றங்கள். நாளை முதல் பதினான்காம் தேதி வரை ஞாயிறு மற்றும் வியாழன் கிழமைகளில் மட்டும் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் மதுரை வழியாக செல்லும். அதே போலவே ஆகஸ்ட் பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய நான்கு நாட்களும் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, தேவக்கோட்டை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இது மட்டுமல்லாமல் ஒரு சில மாற்றங்களும் மேலும் செய்யப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு ஆகஸ்ட் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் மானாமதுரை, காரைக்குடி, திருச்சி வழியாக இயக்கப்படும் என அறிவிச்சிருக்காங்க. மொத்தமா இதுல பாத்தீங்கன்னா மூணு விஷயங்கள் நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதத்துல. எனவே என்டிஎஸ் அப்ளிகேஷன்ல போய் பாத்தீங்கன்னா ட்ரெயின் எக்ஸெப்ஷன் இன்ஃபோ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதுல போயிட்டு ட்ரெயின் நம்பர் மென்ஷன் பண்ணீங்கன்னா எந்தெந்த டேட்லலாம் ட்ரெயின் டைவர்ட் ஆகுது அப்படிங்கறதுல கிளியரா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அண்ட் அடிஷனல் ஸ்டாப்பிங் எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த எந்த டைமிங்ல எக்ஸ்பெக்டட் அரைவலா இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே என்டிஎஸ்ல அப்டேட் பண்ணிருப்பாங்க. எனவே என்டிஎஸ் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி அதுல போய் ட்ரெயின் எக்ஸெப்ஷன் இன்ஃபோ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ட்ரெயின் நம்பர் மென்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த மாசத்துல என்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இதே போலவே மேலும் தினசரி வாராந்திர ரயில்களும் வழிமாற்றி இயக்கப்பட உள்ளது. Train number one six seven eight eight Shri Mata Vaishno Devi Katra Tirunelveli Navyug express Shri Mata Vaishno Devi கட்ராவிலிருந்து இன்று ஜூலை முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் ஏழு, பதினான்கு ஆகிய மூன்று வியாழன் கிழமைகளில் கத்ராவிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் ஞாயிற்றுக்கிழமைகளை திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். அந்த நாட்கள்ல திருச்சிராப்பள்ளி விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. கூடுதலாக புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை ஆகிய நிலையங்களில் நின்று திருநெல்வேலிக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை ஆகிய நிலையங்களுக்கு செல்லாது.
இதே போலவே train number one six three five two Nagercoil Chhatrapati Shivaji terminus express நாகர்கோவிலிருந்து August இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய இரண்டு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்காங்க. கூடுதல் நிறுத்தங்களாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இது மட்டுமல்லாமல் train number one six one two eight Guruvayur Chennai Egmore express குருவாயூரிலிருந்து August இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நான்கு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் அதற்கு அடுத்த நாள் விருதுநகருக்கு வந்து சேரும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா குருவாயூர்லேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புறப்படுதுன்னா அது இருபத்தி எட்டாம் தேதி தான் விருதுநகருக்கே வந்து சேரும். இந்த மாதிரி தான் இந்த நான்கு நாட்கள் நீங்க எடுத்துக்கணும். அதன்படி விருதுநகர் திருச்சிராப்பள்ளி இடையே இந்த குறிப்பிடப்பட்ட நாட்கள்ல மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்காங்க. விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய கூடுதல் நிறுத்தங்களோடு நின்று செல்லும். இது மட்டுமல்லாமல் train number one two triple six Kanyakumari Howrah super fast express கன்னியாகுமரியிலிருந்து August இரண்டு, ஒன்பது, பதினாறு, முப்பது ஆகிய நான்கு சனிக்கிழமைகளிலும் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதல் நிறுத்தங்களாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இது மட்டுமல்லாமல் train number zero seven two two nine Kanyakumari Hyderabad weekly special கன்னியாகுமரியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்று, எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய மூன்று வெள்ளிக்கிழமைகளிலும் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதல் நிறுத்தங்கள் அதே அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய நிலையங்களில் நின்று ஹைதராபாத்துக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே ஈரோடு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயில் திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்காங்க. Train number one six eight four five one six eight four six Erode Sengottai Erode express ஈரோட்டிலிருந்து August இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. திண்டுக்கல் செங்கோட்டை இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகின்றது. ஆனால் அந்த குறிப்பிடப்பட்ட நாட்கள்ல மதுரை செங்கோட்டை இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்படும். அந்த சிறப்பு ரயில் முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலாகும். மதுரையிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நான்கு நாட்களும் இந்த ரயில் செங்கோட்டை நோக்கி செல்லும் திருநெல்வேலி வழியாக. மறுமார்க்கத்தில் train number one six eight four eight Sengottai Erode express August இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை செங்கோட்டையிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் திண்டுக்கல்லிருந்து புறப்பட்டு ஈரோடுக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நாட்களான ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த நான்கு நாட்களும் செங்கோட்டையிலிருந்து மதுரைக்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படும். அதே போலவே ஈரோடு எக்ஸ்பிரஸ் வழக்கம் போல திண்டுக்கல்லில் புறப்பட்டு செல்லும். மதுரை டு திண்டுக்கல் இந்த குறிப்பிடப்பட்ட பகுதி மட்டுமே நீக்கப்படும். இது மட்டுமல்லாமல் ஒரு சில ரயில்கள் புறப்படும் நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. Train number zero seven one nine two Kacheguda special மதுரையிலிருந்து காச்சிகுடா வரை செல்லக்கூடிய இந்த ரயில் ஆகஸ்ட் ஆறு, பதிமூன்று, இருபது ஆகிய மூன்று புதன்கிழமைகளிலும் காலை பத்து நாற்பது மணிக்கு மதுரையிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் மதியம் பன்னிரண்டு மணிக்கு தான் மதுரையிலிருந்து புறப்பட்டு தாமதமாக செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் train number two two six three one Madurai Bikaner A C express மதுரையிலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி புறப்பட வேண்டிய ரயில் நாற்பது நிமிடங்கள் தாமதமாக மதியம் பன்னிரண்டு ஐந்து மணிக்கு பதிலாக பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு செல்லும் என அறிவிச்சிருக்காங்க. இந்த ரயில் சேவைகள் அனைத்தும் மதுரை வழியாக செல்லக்கூடிய ரயில் சேவைகள். இதில் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பல்வேறு மாற்றங்களை செய்வதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அனைத்து மாற்றங்களையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இது மட்டுமல்லாமல் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய சில ரயில் சேவைகளை மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. Train number one six eight four nine one six eight five zero Tiruchirappalli Rameswaram Tiruchirappalli express திருச்சியிலிருந்தும் சரி ராமேஸ்வரத்திலிருந்தும் சரி வருகின்ற ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய இந்த மூன்று நாட்கள் நீங்களாக மீதமுள்ள அனைத்து நாட்களும் இந்த ரயில் திருச்சியில் புறப்பட்டு மானாமதுரை வரை மட்டுமே செல்லும் என அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் மானாமதுரையில் புறப்பட்டு திருச்சிக்கு செல்லும். வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய இந்த மூன்று நாட்களும் இந்த ரயில் ராமேஸ்வரத்துக்கு செல்லும். மீதமுள்ள நான்கு நாட்களான திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த நான்கு நாட்களும் மானாமதுரை வரை மட்டுமே இயக்கப்படும். இது மட்டும் இல்லாமல் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியும் இந்த ரயில் திருச்சியில் புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு செல்லும் என அறி- அறிவிச்சிருக்காங்க. அது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டேட்டா கொடுத்திருக்காங்க இதுல. இதே போலவே train number five six seven one four Rameswaram Madurai passenger ராமேஸ்வரத்திலிருந்து காலை பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில் மூன்று மணி நேரம் தாமதமாக தான் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட இருக்கின்றது. அதன்படி வருகின்ற ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்கள் நீங்களாக திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நான்கு நாட்களும் ராமேஸ்வரத்திலிருந்து மதியம் இரண்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்காங்க. அதிலும் இப்போ எலக்ட்ரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துல ஆபரேட் ஆயிட்டு இருக்கு. அது குறித்து அனௌன்ஸ் பண்ணி இதில் அப்டேட் பண்ணல. அதை பார்த்தீங்கன்னா செப்பரேட்டா மதுரை டிவிஷன் சார்பாக அப்டேட் பண்ணுவாங்க. இந்த ரயிலும் வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு வழக்கம் போல மதுரைக்கு செல்லும் என அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜூலை இருபத்தி ஏழு அப்படிங்கிறது ஒரே ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டேட்டா இந்த ராமேஸ்வரத்துக்கு ரெண்டு ட்ரெயின்ஸுமே கொடுத்திருக்காங்க. மற்றபடி வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களும் வழக்கம் போல காலை பதினொன்று நாற்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு மதுரைக்கு செல்லும். மீதமுள்ள நான்கு நாட்களும் மூன்று மணி நேரம் தாமதமாக மதியம் இரண்டு நாற்பது மணிக்கு தான் ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்காங்க. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.